ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருடங்களுக்கு முன்பாக பெங்களூரில் நிகழ்ந்த ஒன்றாகும். பெங்களூர் சாம்ராஜ்பேட்டை பகுதியில் வசிப்பவர் மாயா. அந்த பகுதியில் பிரபலமான டாட்டூ ஓவிய கலைஞர். டாட்டூன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். பச்சை குத்திக்கிறது தான் டாட்டூ. இளம் வயதிலேயே ஓவியம் வரைகிறதுல திறமை பெற்றிருந்த மாயா காலேஜ் படிப்பு முடித்த உடனே வெளிநாடு போய் டாட்டூ பற்றிய ஸ்பெஷல் கோர்ஸில் சேர்ந்து படிச்சுட்டு வந்து திரும்பியவர். டாட்டூ துறையில் பெண்கள் ரொம்ப குறைச்சலாக தான் இருந்த காலம் அது. அதனால் மாயாவுக்கு நல்ல டிமாண்ட் இருந்தது. உடம்புல பல்வேறு இடங்கள்லையும் டாட்டூ குத்தி கொள்ள காலேஜ் பெண்களும் இளம் வயது பெண்களும் மாயாவை தேடி வந்தாங்க. இன்றைய நவீன காலத்தில் உலகம் முழுவதும் உள்ள இளைஞர்கள் டாட்டூ வரைஞ்சு கொள்றதுல ஆர்வமாக இருக்காங்க. ஆண்கள் அளவுக்கு இன்றைக்கு நவீன இளம் பெண்களும் டாட்டூ குத்தி கொள்றதுல ஆர்வமாக இருக்காங்க. பெங்களூரின் பல பகுதிகளிலிருந்தும் மாயாவிட்ட டாட்டூ வரைஞ்சு கொள்றதுக்கு பல பெண்கள் வருவாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் வெயிட் பண்ணி காத்திருந்து டாட்டூ போட்டுக்கிட்டாங்க. மாயா பெண்களுக்கு மட்டுமே போட்டு விடுவார், ஆண்களுக்கு அவர் போடுவது இல்லை. இதை ஒரு கொள்கையாகவே மாயா கடைப்பிடிச்சி வர்றாங்க. சாம்ராஜ்பேட்டையில் மாயாவுக்கு சொந்த வீடு உண்டு. வீட்டுக்கு எதிரிலேயே டாட்டூ பார்லர் நடத்தி வந்தாங்க. பியூட்டி பார்லர் மாதிரி அவருடைய டாட்டூ பார்லர் நவீன வசதிகளோடு இருந்தது. இந்த டாட்டூ பார்லரில் மாயாவுக்கு உதவியாக 2 இளம் பெண்கள் வேலை செஞ்சாங்க. மாயா டாட்டூ போடும்போது வலி குறைவாக தான் இருக்கும், விரைவாகவும் போட்டு முடிச்சிருவாங்க. டாட்டூ வரையும் போது ரத்தம் வராத அளவுக்கு நேர்த்தியாக பண்ணுவாங்க.
மேலும் மாயா டாட்டூ போட்ட பிறகு அதனால் யாருக்கும் சைடு எஃபெக்ட் வந்தது கிடையாது. இதனால் பல்வேறு விஐபி குடும்பத்து பெண்களும் ஆர்வமாக மாயா கிட்ட டாட்டூ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மாயாவினுடைய டாட்டூ தொழில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. திடீர்னு அவருக்கு ஒரு விரும்பத்தகாத சம்பவங்கள் நிகழ ஆரம்பிச்சது. ஒரு நாள் இரவில் மாயா அவங்க வீட்டில் பெட்ரூமில் படுத்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தபோது ஒரு மோசமான கனவு கண்டு திடீர்னு விழிச்சு எழுந்திருக்கிறார். அந்த கனவுல இளைஞன் ஒருத்தன் மாயாவுடைய டாட்டூ பார்லருக்கு வர்றான். அவன் மாயா கிட்ட எனக்கு உடம்பு முழுசும் டாட்டூ வரையணும் அப்படின்னு சொல்கிறான். மாயாவோ நான் பெண்களுக்கு மட்டும்தான் போடுறது, ஆண்களுக்கு நான் செய்யவே மாட்டேன், இது என்னுடைய பாலிசி அப்படின்றாங்க. ஆனால் எனக்கு நீங்கள் டாட்டூ போட்டே ஆகணும், இல்லைன்னா உங்களை கொன்னுடுவேன், நான் வேறு எதுவும் எங்கேயும் போட்டுக்க மாட்டேன், எனக்கு டாட்டூ போடலைன்னா உன்னை கட்டாயம் கொன்னுடுவேன் அப்படின்னு 2-3 முறை சொல்கிறான். நீ எப்படி கெஞ்சினாலும் எப்படி மிரட்டினாலும் நான் உனக்கு டாட்டூ போடவே மாட்டேன்னு மாயா சொல்ல கோபம் வந்த அந்த இளைஞன் மாயாவுடைய கழுத்தை பிடிச்சி 2 கைகளாலையும் நெரிக்கிறான். மாயா அவங்ககிட்ட போராடி விடு விடு அப்படின்னு சொல்லி மூச்சு திணறாங்க. அந்த நேரம்தான் படுக்கை விட்டு விழுந்து முழிப்பு வருது அவங்களுக்கு. தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட மாயா கனவுல இளைஞன் தன் கழுத்தை பிடிச்சி நெரிச்சது வலியை கண் விழித்த பிறகும் உணர்றார். இது என்னது கனவு கண்டோம், இப்படி நிஜமாவே வலிக்குதே அப்படின்னு விழிக்கிறாரு. தனக்கு ஏன் இப்படி ஒரு கொடுமையான கனவு வந்ததுன்னு மாயா நினச்சிக்கிறாங்க, பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் மாயாவுக்கு தூக்கமே வரல. அடுத்த நாள் காலையில் ரெடியாகி வழக்கம் போல் 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு எதிராக இருந்த டாட்டூ பார்லருக்கு போய் கதவு திறக்கிறாங்க. லைட் போடுறதுக்கு முன்னே உள்ளே இருட்டாக இருக்குது. அந்த டாட்டூ போடுற இடமெல்லாம் ரூம் டார்க்காக இருக்குது. அங்கே பார்த்தா ராத்திரி கனவுல பார்த்தா அந்த இளைஞனுடைய ஆவி உருவம் நிற்கிது. இவங்க பயந்து போய் பார்லருடைய கதவை நோக்கி கதவை மூடிட்டாங்க வேகமாக. தன்னுடைய ஸ்டாஃப் இங்கே வரட்டும் வா அப்படின்னு வாசல்லே காத்திருக்காங்க. அடுத்த அரை மணி நேரத்தில் பார்லரில் வேலை செய்கிற அந்த 2 பெண்களும் வந்து சேர்றாங்க. அவங்கக்கிட்ட விஷயத்தை சொன்ன மாயா அவங்க முன்னிலையிலேயே கதவை திறந்து உள்ளே பார்த்த போது ஆவி உருவமெல்லாம் இல்லை. இருந்தாலும் பயத்தோடையே மாயா அன்னைக்கு வேலையை பார்க்க தொடங்கினாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு டாட்டூ போடும்போது முன்புற ஊசி குத்தி ரத்தம் வர ஆரம்பிச்சுது. அவங்க திட்டுறாங்க மாயாவை. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் டாட்டூ காயில் மிஷின் ஸ்டக் ஆகி நின்று போச்சு. அந்த காயில் மிஷின் மட்டும் இல்லை, மாயா கிட்ட இருந்த மற்ற 3 காயில் மிஷின்களுமே ரிப்பேர் ஆகி டாட்டூ போட முடியாமல் ஆயிடுச்சு. இதுவரை மாயாவுக்கு இப்படி ஒரு சம்பவமெல்லாம் நிகழ்ந்ததே கிடையாது.
என்ன செய்யறதுன்னு புரியாமல் தவிக்கிறாங்க. ரெண்டாவது நாள் இரவில் பயத்தோடையே மாயா தூங்குறாங்க. அந்த இரவிலும் அதே இளைஞன் கனவுல தோன்றி எனக்கு டாட்டூ போட்டு விடு அப்படின்னு மாயாவை பார்த்து கேட்குறான். அந்த மாயா மறுக்கிறாங்க. இந்த இளைஞன் மாயாவுடைய தலைமுடியை கொத்தா பிடிச்சி தூக்குறான். அலறி அடித்து எழுந்து கண் விழித்து பார்க்குறாங்க. கனவில் பார்த்த அந்த இளைஞன் மாயாவுடைய கண் முன்னாடியே ஆவி உருவமாக நின்னான். மாயா வெல வெளுத்து போய் போ போ போயிடு, இங்கேருந்து போயிடு அப்படின்னு உளறாங்க. ஆனால் 10 நிமிஷம் வரலும் அந்த ஆவி இங்கேயும் அங்கேயுமா நடமாடிக்கிட்டு மாயாவே பார்த்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் மெல்ல மறைஞ்சு போச்சு. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினச்ச மாயா எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்னை பார்க்குறதுக்கு சென்னைக்கு வந்துட்டாங்க. அவங்க என்கிட்ட சொன்ன சம்பவங்களை தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். அவரை சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். வழக்கம் போல் பேச ஆரம்பித்தார் சித்தர். மகளே, உன்னுடைய தொழில் எப்படி நடக்குது அப்படின்னாரு. அது சார்ந்த பிரச்சனை தான் சாமி, அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அவர் எப்போவுமே ஒன்றும் தெரியாத மாதிரி அப்பாவி மாதிரி பேசுவார். அதுதான் ஹைலைட்டு. கேட்டார். இந்த அம்மா கிட்ட ஒரு நைஸாக அவங்க வாயிலிருந்தே மேட்ரு வர்ற மாதிரி பண்ணிட்டார். என்னை வந்து மிரட்டுது சாமி ஒரு ஆத்மா, எனக்கு பயமாக இருக்குது, எல்லாம் ரிப்பேர் ஆகிடுச்சு மிஷின் எல்லாமே, அந்த மாதிரி நடந்ததே இல்லை, எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தார் முடிவாக. அதாவது பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல ஆரம்பித்தார். மகளே, ஒரு இளைஞன் உன்னை வந்து கனவுல தொந்தரவு பண்ணுறான், எனக்கு வந்து பச்சை குத்தி விடு அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் சரிதான். ஆனால் வந்து உயிரோடையே இருக்கும்போதே நனவுலேயே ஒரு இளைஞன் உன்னை தொந்தரவு பண்ணான்னு நினைவு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னையா அப்படின்னு சொல்லும்போது அப்புறம்தான் ஊறுகாய் மிளகாயை கடித்த மாதிரி அப்படின்றாங்க. ஆமாம் சாமி, உண்மைதான், அது 2-3 வருஷம் ஆயிடுச்சே. அப்படி ஒரு ஆள் வந்து கேட்டான், நான் திட்டி அனுப்பிட்டேன், அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுறான்னு அப்படின்னாரு. அதே இளைஞன் தான்மா இவன் உன்னை தொந்தரவு பண்ணுறவன். இது ஆவி சாமி, இது வந்தது, அது வந்து நேரில் வந்தானே, அவன் வந்தது அப்போ நேரில் வந்தான், இப்போ ஆவியாக மாறிட்டான். ஒரு விபத்து நிகழ்ந்து போச்சு அவனுக்கு. அதுக்கு காரணம் நீ வந்து மறுத்தது தான். அதை அவனால் ஏற்றுக்கவே முடியல. எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தான். ஆனால் நீ உன் கொள்கையில் உறுதியாக இருந்த, அவன் அவனுடைய கருத்தில் உறுதியாக இருந்தான். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிகழ்ந்த கருத்து மோதலில் அவன் எந்த நேரமும் கவனக்குறைவாக இருந்து வண்டி ஓட்டினதுனால விபத்துக்குள்ளாகி இறந்துட்டான் அவன். அவனுடைய ஆத்மாவுக்கு அந்த நினைவு மறையவே இல்லை.
தன் மாயா கிட்ட வந்து டாட்டூ வரையணுன்ற ஒரு நினைவோடையே சுற்றிக்கிட்டு இருந்தான், அதனால தான் வந்து தொந்தரவு பண்ணுறான் அப்படின்போது இவங்க பயந்து போயிட்டாங்க. எனக்கு உதவி செய்யுங்க சாமி, காப்பாற்றுங்க, அதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. சித்தரையா அதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும், என்ன பூஜைகள் பண்ணணும்னு விரிவாக என்கிட்ட எடுத்து சொன்னார். அதை அந்த அம்மாவுக்கு எழுதி கொடுத்தேன். அது செய்ய செய்ய படிப்படியாக எல்லாமே ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இப்போ நிம்மதியாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாங்கள் அன்றாடம் அடைந்து வரும் அனுபவங்களில் மறக்க முடியாத அனுபவமாக இது இருக்குது. அதனால தான் இன்றைக்கி எடுத்துரைத்தேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதிலுக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கங்க ஐயா. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து குமார் பேசுகிறேங்க. நீங்கள் சொல்கிற சொல்லொழுக்கம் செயலொழுக்கம் எல்லாமே ஆத்மார்த்தமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குங்கய்யா. இப்போ நீங்கள் இன்றைக்கி ஒரு கேள்வி இருக்குங்கய்யா. அது என்னன்னா, இப்போ கர்மாவை பற்றி எல்லாமே பேசுகிறேங்க. இப்போ உங்களை நீங்கள் சொன்னதுனால கர்மா வந்து என்னன்னு தெரிஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து கர்மாவை பற்றி தெரியாமல் சில சில பல செயல்களை செஞ்சுருக்குங்க. தீய செயல்களை செஞ்சுருக்குங்க. அதெல்லாம் அறியாமல் செஞ்சதுங்க. அதுக்கு தண்டனை இருக்குங்க. அதுக்கு கர்மா வருங்களையா? கொஞ்சம் தெளிவாக சொன்னால் பரவாயில்லைங்க.
நீங்கள் தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் நம்மால் மற்றவர்கள் பாதிக்கப்படும் போது கண்டிப்பாக அது கர்மாவாக நமக்கு வரும். நீங்கள் வந்து நல்ல கனமான ஒரு ஷூ போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஆளை தெரியாமல் மறிச்சிட்டிங்க அப்படின்னா வலி தெரிஞ்சு மறித்தாலும் தெரியாமல் மறித்தாலும் வலி வேதனை அவருக்கு காமன் தானே, பொதுவான ஒரு வலி தானே அவருக்கு. அந்த மாதிரி தான் இது. நீங்கள் தெரிஞ்சு தவறு செய்தீங்களோ தெரியாமல் தவறு செய்தீங்களோ அவங்க உங்களால் பாதிக்கப்படும் போது கட்டாயம் கர்மாவாக வரும். அதனால தான் சொல்கிறேன், சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழணும்னு. அதாவது வாழ்ந்த காலங்கள் போகட்டும், இதுக்கு மேலே இருக்கிற ரெஸ்ட் ஆஃப் the life வந்து உங்களுக்கு நல்லபடியாக மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது இந்த அடிப்படையில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, கும்போணத்துலேருந்து பாலாஜி பேசுகிறேன். விதியை முயற்சியால் மாற்ற முடியுமா, அல்லது விதியோடைய தாக்கத்தை முயற்சியால் குறைக்க முடியுமா?
விதியில் ரெண்டு விதமாக இருக்குங்க. மாறக்கூடிய விதி, மாற்றக்கூடிய விதி, மாறாத விதின்னு ரெண்டு விதம் இருக்குது. அந்த மாறக்கூடிய விதிக்கு பரிகாரங்கள் கொடுப்பார் சித்தரையா. அவர் மாற்றி கொடுப்பார், பேக்ரவுண்டில் இருந்து உதவி செய்வார். மாறாத விதின்னு வரும்போது அவர் என்ன பண்ணுவார், நான் உதவி செய்ய மாட்டோம், யாம் உதவி செய்ய மாட்டோம்னு தெளிவாக சொல்லிவிடுவார். இல்லைன்னா சிவனை போய் கேளு, சிவன் தான் உனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிவிடுவார். அப்போ வந்து சித்தரையா வந்து தனக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கிறாரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மாறாத விதிக்கு உதவி செய்தால் அந்த கர்மா அவருக்கும் வரும். அந்த அடிப்படையில் தான் விலகி நிற்கிறார். இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
ஐயா வணக்கம். என் பேர் பழனியப்பன், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்கய்யா. ஒரு சின்ன சந்தேகங்கய்யா. இப்போ கர்ப்பமாக இருக்கும்போது தர்ப்பணம் இந்த ராமேஸ்வரம் இந்த மாதிரி திருவள்ளம் இந்த மாதிரி ஊரில் போய் தர்ப்பணம் கொடுக்கலாமா? வீடு வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு செய்யலாமா அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க ஐயா. நன்றி.
கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம வீட்டு பெண் யாராவது ஒருத்தர் கர்ப்பமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்கிற இந்த காரியங்களெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்குது. நம்ம முன்னோர் காலத்திலிருந்தே இது நடைமுறை பழக்கம். மலை மீது உள்ள கோயில்களுக்கும் போக மாட்டாங்க, தேங்காய் உடைக்க மாட்டாங்க. சில பேர் வந்து அந்த நேரத்தில் கெடா வெட்டுவாங்க. அது சில குடும்பத்தில் பழக்கம். ஆனால் அவங்களும் தேங்காய் உடைக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.